இன்னைக்கு நிறைய பேர் நீட் எக்ஸாம் இதெல்லாம் எழுதுறாங்க. அந்த எக்ஸாமுக்காக கோச்சிங் கிளாஸ் போறாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், எத்தனையோ லட்சம் செலவு செய்து நீட் எக்ஸாமுக்கு போறாங்க, அந்த எக்ஸாமுக்கான கோச்சிங் கிளாஸ்க்கு போறாங்க. ஆனா நிறைய அரசாங்க பள்ளியில படித்து தன்னுடைய தகப்பன் ஒரு டீ கடையில வேலை செய்வாங்க, அந்த பிள்ளைகளும் நீட் எக்ஸாமுக்கு போறாங்க. ஒரு ஆமென் சொல்ல கேட்கலாம். அவர்களும் நீட் எக்ஸாமுக்கு போறாங்க. அந்த தகப்பனாருடைய மாத வருமானமே 5,000மோ 10,000மோ தான். அந்த பிள்ளையும் நீட் எக்ஸாம் எழுதணும்னு தன்னுடைய வீட்டிற்குள்ளேயே அந்த பிள்ளை படிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் கொஞ்சம் செல்வந்தருடைய பிள்ளை நீட் எக்ஸாமுக்கான கிளாஸ், நீட் எக்ஸாமுக்கான சிலபஸ், நீட் எக்ஸாமுக்கான டுட்டோரியல் எல்லாவற்றையும் படிச்சுட்டு கடைசியில் நீட் எக்ஸாம் எழுதும் போது இந்த டீ கடைக்காரங்க பிள்ளை பாஸ் ஆயிட்டுன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? லட்ச லட்சமா செலவழிச்சு உனக்கு என்ன பண்ணியிருக்கிறேன், ஃபீஸ் கட்டி இருக்கிறேன். லட்ச லட்சமா செலவழிச்சு உனக்கு டுட்டோரியல் அனுப்பி இருக்கிறேன். ஆனா அந்த பிள்ளை பாரு, வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து என்ன பண்ணிட்டு படிச்சு பாஸ் ஆயிட்டு. இன்னைக்கு நீங்களும் நானும் செல்வந்தருடைய பிள்ளைகளை போல சபைக்கு வந்து எப்படி நடக்க வேண்டும் என்று போதனைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எப்படி ஒரு மனிதன் வாழ வேண்டும், எப்படி ஒரு மனுஷி வாழ வேண்டும், எப்படி ஒருவர் வாழக்கூடாது, எப்படி கர்த்தருக்கு பிரியமாய் வாழணும், எப்படி நடக்கணும், எப்படி நடக்க கூடாது, பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்துல எப்படி நடக்கணும், பிள்ளைகள் பெற்றோரிடத்துல எப்படி நடக்கணும், ஊழியர்கள் விசுவாசிகளிடத்துல எப்படி நடக்கணும், விசுவாசிகள் ஊழியர்களிடத்துல எப்படி நடக்க வேண்டும் என்று நாம் போதிக்கப்பட்டவர்கள். ஹalleluya. We are trained professionals. நம்ம போதிக்கப்பட்டவர்கள். ஆனா ரட்சிக்கப்படாத அன்பான பிறஜாதி மார்க்கத்தார், அவர்களுக்கு தெரியாது எது நல்லது எது கெட்டதுன்னு. அவர்களுக்கு நீங்களும் நானும் ஒரு லீடரா இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார்.